ஒரு நல்ல தொடக்கம் பாதி வெற்றிக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனாலதான் நாலு உதவுற மாதிரி நல்லவன் உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. எந்த நல்ல செயலை செய்யறதா இருந்தாலும் நம்ம அறியாமலேயே ஒரு நிமிஷம் யோசிக்கிறது சகஜம். அந்த யோசனையே இனி வேண்டாங்க. எந்த கிழமையில என்ன செஞ்சாக்கா என்ன பலன் அப்படிங்கறத பத்தி ஜோதிட ரத்னா முனைவர் KP வித்யாதரனே சொல்லியிருக்காரு. ஞாயிற்றுக்கிழமைய லீவு நாளா நினைக்காதீங்க. வெளியூருக்கு இல்லைன்னா வேற ஏதாச்சும் பிக்னிக் ஸ்பாட் போறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்களா? தாராளமா தயக்கமே இல்லாம போயிட்டு வாங்க. ஜோதிடப்படி சண்டே அதற்கு உரிய நாளுங்க. வீட்ல உங்க கடை அப்புறமா தொழிற்சாலை இது போன்ற வீட்ல உங்க கடை உங்க தொழிற்சாலை இந்த இடத்துலலாம் மங்களகரமான செயலா ஆரம்பிங்க. வீட்ல உங்க கடை அப்புறமா தொழிற்சாலை இங்கெல்லாம் மங்களகரமான செயல்களை செய்யுங்க. சூரிய பகவானோட முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ஹோமங்கள், பெரிய மனுஷங்களை போய் பார்க்கறது, தான தர்மங்கள் செய்யறது, இது போன்ற செயல்கள் எல்லாம் ஈடுபடுங்க. அது வெற்றியையும் நல்ல பலனையும் கொடுக்கும். புதுமனை புகுதல், புதுசா ஒரு வேலையை ஒத்துக்கிட்டு செய்யறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எடுத்து செய்யுங்க. இன்னைக்கு நீங்க செய்யற செயலுக்கு உங்களுக்கு வெற்றி திருமகள் வீடு தேடி வந்து வாழ்த்துவாள். அடுத்ததா திங்கக்கிழமை. திங்கக்கிழமையை கண்டாலே உலகத்துல இருக்கிற எல்லோருக்கும் மனசளவுல கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்கும். ஆனா திங்கக்கிழமை தான் பல நல்ல செயல்களுக்கு உரிய நாளா அமையுதுங்க. சில சமயம் திங்கக்கிழமைகள்ல பகல் 1 மணி வரைக்கும் கொஞ்சம் சுணக்கமா எந்த வேலையும் கைகூடாம எரிச்சலை தான் ஏற்படுத்தும். ஆனா 1 மணிக்கு மேல கிடுகிடுன்னு எல்லா காரியங்களும் நடக்க ஆரம்பிச்சிருங்க. உங்க பிள்ளைங்களுக்கான கல்வியை ஆரம்பிக்கிறதுக்கு, ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் உரிய நாளா இந்த திங்கக்கிழமை திகழுது. கோயில்கள்ல சாமி சிலையை பிரதிஷ்டை செய்யறதுக்கு, ஆடை அணிகலன்கள்லாம் வாங்க, வியாபார ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறதுக்கு, திருமணத்துக்கு தாலி செய்ய கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் திங்கக்கிழமை ஏற்ற நாளுங்க. விவசாயிகள் கிணறு தோண்டுவதற்கும் பண்ணை குட்டைகள் அமைப்பதற்கும் சிறப்பான நாளா இந்த திங்கக்கிழமை திகழுது. அடுத்து செவ்வாய்க்கிழமை. திங்கக்கிழமையத்தான் டென்ஷனுக்குரிய நாளா நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையிலேயே செவ்வாய்க்கிழமை தான் பலருக்கும் டென்ஷனை தர்ற நாளுங்க. டிவி நிகழ்ச்சிகள்ல பேசுறவங்க, பட்டிமன்ற பேச்சாளர்கள், டப்பிங் துறையில இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே செவ்வாய்க்கிழமை அல்வா சாப்பிடுறது மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வெற்றி ரொம்ப எளிதாகவே கிடைக்கும். திருமணம் போன்ற நிகழ்ச்சிக்கு டாடா சொல்லிடுங்க. பெண்கள் வீடு வாசல் ஒதுக்கி தலை முழுவதற்கு ஏற்ற நாள் இந்த செவ்வாய்க்கிழமை. வெளியூர் பிரயாணம் எல்லாம் மேற்கொள்வதா இருந்தா கிழக்கு திசை நோக்கி போங்க, கண்டிப்பா வெற்றி தரும். அடுத்ததா புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. தங்க நகைகள் வாங்குறவங்களுக்கு, திருமாங்கல்யம் செய்யறவங்களுக்கு ஆகச் சிறந்தது இந்த புதன்கிழமை. கடல் கடந்து கப்பற் பயணம் மேற்கொண்டு வெளிநாடு போறதா பிளான் பண்ணிருக்கீங்களா? தாராளமா உங்க பயணத்தை ஆரம்பிங்க. நிச்சயமா உங்க பயணம் வெற்றி பெறும். புது வீடு, வீட்டு மனை பத்திரப்பதிவு செய்யறவங்களுக்கு, புதுசா வாகனம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு புதன்கிழமை அற்புதமான ஒரு நாளுங்க. அதே போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசுங்க. சந்திப்பு நிறைவானதா அமையும். விவசாயிகள் வயல்ல விதைகள் விதைப்பதற்கும் இடுபொருள்களை இடுவதற்கும் மிக ஏற்ற நாள் இந்த புதன்கிழமை. ஆண்கள் எண்ணெய் முழுக்கு போடுறதுக்கும் சிறந்த நாள். அடுத்ததா வியாழக்கிழமை. கோயில் குளங்களுக்கு போறது, முக்கியமான பிரார்த்தனைகள் வழிபாடுகளை மேற்கொள்றது நீங்க ஈடுபட்டீங்கன்னா இந்த நாள்ல அருமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வியாழக்கிழமையில மனசுல ஏதேனும் ஒரு காரியத்தை நீங்க நினைச்சு விரதம் இருக்க தொடங்கினாலும் நிச்சயமா அந்த காரியம் ஜெயமாகவே முடியுங்க. உங்க குழந்தைங்கள ஈவினிங் ஸ்போக்கன் கிளாஸ்க்கு, இங்கிலீஷ் வகுப்பு, பாட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ் இதுக்கெல்லாம் அனுப்புறதுக்கு வியாழக்கிழமை ஏற்ற நாளுங்க. டிவி நிகழ்ச்சிகள், பட்டிமன்றம், சொற்பொழிவு இது போன்ற விஷயங்கள்ல இந்த நாள்ல ஈடுபட்டா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அடுத்ததா வெள்ளிக்கிழமை. உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே மரியாதையும் உற்சாகமும் கரை புரண்டு ஓடுங்க. காரணம், புதுமனை புகுதல், திருமணம், புத்தாடைகள், புது நகைகள் போடுறதுக்கு, மழலை செல்வங்களை தொட்டில்ல போடுறதுக்கு ரொம்ப ஏற்ற நாள் இந்த வெள்ளிக்கிழமை. புதுசா வாகனம் வாங்குறவங்க இந்த வெள்ளிக்கிழமையில வாங்கி பூஜை போடலாம். உங்க குடும்ப மருத்துவரை சந்திச்சு சிகிச்சை பெறவும் மருந்துகளை எடுத்துக்கிறதுக்கும் வெள்ளிக்கிழமையில செஞ்சாக்கா நல்ல விதமான பலன் கிடைக்குங்க. விவசாயிகள் பண்ணைக்குட்டை அமைக்கிறது, கிணறு வெட்டுதல் போன்ற விஷயங்களை செய்யறதுக்கு இந்த வெள்ளிக்கிழமை உகந்த நாள். அடுத்ததா சனிக்கிழமை. எல்லாருமே Weekend ஜாலி மூட்ல இருப்பீங்க. நிறைய பேர் வெளியில போவாங்க, நிறைய பேர் வீட்லயே ஃபேமிலி மெம்பர்ஸோட ஜாலியா இருப்பாங்க. உங்க செல்ல பிராணிகளை நிறையவே கொஞ்சி மகிழ்வீங்க. உங்க பெட் அனிமல்களை நீங்களே குளிப்பாட்டி வழக்கத்தை விட அது கூட கூடுதலா கொஞ்சம் விளையாடி சந்தோஷமா அதுக்கு பிடிச்ச உணவுகள்லாம் வாங்கி கொடுத்து ஈவினிங் வந்து டாக்டர்கிட்ட எல்லாம் கூட்டிட்டு போவீங்க. இதானே உங்க சனிக்கிழமை பிளானு. அதை தாராளமா செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஜோதிடப்படியும் அதுதான் சரி. இது தவிர நீங்க விவசாயியா இருந்தீங்கன்னா சனிக்கிழமையில எள்ளு, பருத்தி இதெல்லாம் விதைச்சாக்கா அது நல்ல முறையில வளர்ந்து மிகுதியான பலனை தரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.